பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு நண்பனாய் இருந்து அவனருளால தரித்திரம் நீங்கி சுதாமன் என்னும் குசேலன் குபேரனான கதை நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது ராம அவதாரத்துக்கு அடுத்த கிருஷ்ணாவதாரத்துல நடந்த கதை. ஆனா ராமாயணத்திலும் ஸ்ரீராமன் அருள் பெற்ற ஒரு குசேலன் இருந்தான் அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு இல்லையா? அந்த ராமாயண குசேலனின் பெயர் அனந்தன். வசிஷ்டரினுடைய ஆசிரமத்துல ஸ்ரீராமன் தனது சகோதரர்களான லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருக்கனனுடன் வித்யாபியாசம் செய்து கொண்டிருந்தான். அப்ப அவனுக்கு உற்ற நண்பனா இருந்த ஒருத்தன் தான் இந்த அனந்தன். பரம ஏழையான அவன் வசிஷ்டரனுடைய ஆசிரமத்துல குருவுக்கு சேவை செய்துகிட்டு இருந்தான். குருகுலத்துல கல்வி கற்றுக்கிட்டு இருந்த ஸ்ரீராம லக்ஷ்மண சகோதரர்களுக்கு தொண்டு செய்யறதுல அவருக்கு ரொம்ப ஆனந்தம். குறிப்பா ராமன் மீது அவன் வைத்த பற்றும் பாசமும் ரொம்ப அளவு கடந்ததா இருந்தது. பதிலுக்கு அனந்தனிடமும் ஸ்ரீராமன் பேரன்பு காட்டினான். இருவரும் சேர்ந்து ஆனந்த ராமனாக குருகுலத்துல இருந்தாங்க. ஸ்ரீராமனுக்கு ஏடுகளை எடுத்து வைக்கிறது, எழுத்தாணிய கூராக்குறது, வில்ல தொடச்சி வைக்கிறது, அஸ்திரங்களை எடுத்து வைக்கிறது, உணவு பரிமாறுறது, இப்படி பல பணிகளை ரொம்ப மகிழ்ச்சியோடு செய்துட்டு வந்தான் அந்த அனந்தன். ஸ்ரீராமனை ஒரு நாளை காணும் அப்படின்னா கூட அவன் ரொம்ப ஏங்கி போயிடுவான். எப்படி சுதாமனும் கண்ணனும் போல வசிஷ்டரினுடைய குருகுலத்துல அனந்தனும் ஸ்ரீராமனும் அப்படி ஒரு நட்பா இருந்தாங்க. ஒவ்வொரு மாதமும் சில நாட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வனத்துக்கு போய் தர்ப புல் பறிச்சுட்டு வர வேண்டியது அனந்தனினுடைய கடமையா இருந்துச்சு. அதுபோல ஒரு தடவை அனந்தன் வனத்துக்கு போயிருந்தான். அந்த நேரத்துல ஸ்ரீராமன் தன்னுடைய குருகுலத்தை முடிச்சுட்டு குருவிடம் விடைபெற்று சகோதரர்களோட அயோத்திக்கு சென்று போயிட்டான். வனத்திலேருந்து திரும்பி வந்த அனந்தன் விவரத்தை அறிஞ்சு ரொம்ப வருத்தப்பட்டான். உடனே நாம ராமனை பார்த்துடணும் அப்படின்னு மனசு ரொம்ப துடிச்சுது. உடனே புறப்பட்டு அயோத்திக்கு உள்ள ராமனினுடைய அரண்மனைக்கு போனான். ஆனா அங்க போனா அவனுக்கு ரொம்ப அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. அப்பதான் மகரிஷி விஸ்வாமித்திரரோட ஸ்ரீராமனும் லக்ஷ்மணனும் யாகத்துக்காக வனத்துக்கு போயிட்டாங்க. துக்கம் தொண்டையை அடைச்சுது அனந்தனுக்கு.
ஒண்ணுமே தெரியாதே என்னுடைய ராமனுக்கு, அவனை இப்படி கானகம் அனுப்பிச்சு விட்டுட்டீங்களே அப்படின்னு தசரதன் மேலையும் விஸ்வாமித்திரர் மேலையும் மனசுக்குள்ள திட்டிக்கிட்டே இருந்தான். பாவம் ஸ்ரீராமன், காட்டுல அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கு யாரு சேவை செய்வாங்க? நித்திய கர்மங்களுக்கு தர்ப புல்லு சமைத்து இதெல்லாம் வந்து யாரு சேகரிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு அவன் மனசு கடந்து அடிச்சுக்கிச்சு. எப்படியாவது ராமனை கண்டுபிடிச்சு அவனுக்கு சேவை செஞ்சிடணும் அப்படின்னு முடிவு செஞ்சுட்டான். குருவான வசிஷ்டர்கிட்ட கூட சொல்லிக்கல, நேரா காட்டை நோக்கி போனான். அந்த அடர்ந்த காட்டுல ராமா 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 அப்படின்னு கதறிக்கிட்டு ஸ்ரீராமனை தேடி தேடி அலைஞ்சான். ஆனா காட்டுல அவன் வழி தவறி போயிட்டான். ஒரு இருண்ட பகுதிக்குள்ள போய் மாட்டிக்கிட்டான். பல நாட்கள் அங்க போய் ஸ்ரீராமனை தேடுனா, ஆனா வந்து அனந்தனால கண்டுபிடிக்க முடியல. ராமனை காணாம ஊர் திரும்பவும் அவனுக்கு வந்து மனசு வரல. அதனால ராமா ராமா ராமான்னு ஜபிச்சுக்கிட்டு அன்ன ஆகாரம் எதுவும் கிடையாது. அந்த காட்டிலே ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துட்டான் நிஷ்டையில. அவன் அமர்ந்திருந்த அந்த இடத்துல அப்படியே புல்லு புற்று எல்லாம் வளர்ந்துடுச்சு. ஆனா அவனுடைய ராம ஜபம் மட்டும் நிக்கவே இல்லை. காலசக்கரம் வேகமா சுழன்றுடுச்சு. ராமாயண சம்பவங்கள் எல்லாமே நடந்துருந்துச்சு. விஸ்வாமித்திரர் யாகத்தை முடிச்சு கொடுத்தது, சீதையை மணம் முடித்தது, தந்தை சொல் காக்கிறதுக்காக கானகம் போனது, அங்க போய் சீதையை பிரிஞ்சது, ஹனுமானினுடைய உதவியினால சீதை எங்க இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டது, இலங்கைக்கு சென்று ராவணனை சம்ஹாரம் பண்ணது, திருப்பியும் சீதையை மீட்டுட்டு அப்பதான் அயோத்திக்கு வந்திருந்தாரு ராமர். அவருடைய பட்டாபிஷேகத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் அங்க நடந்துட்டு இருந்தது. இது எதுவுமே அனந்தனுக்கு தெரியாது. புத்துக்குள்ள உட்காந்துக்கிட்டு ராமா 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 ராமான்னு தவம் ஏற்றிட்டு இருந்தான். அப்ப வந்து ராமனினுடைய பட்டாபிஷேகத்தை பார்க்கறதுக்காக பாரத தேசத்துல எல்லா பகுதியிலிருந்தும் மக்களாவும் மன்னர்கள் மகரிஷிகள் எல்லோரும் அயோத்திக்கு வந்தாங்க. அப்ப அந்த காட்டு வழியே சில மகரிஷிகள் ராமநாமத்தை பாடிக்கிட்டே போனாங்க. அப்ப ஒருத்தருடைய கால் பட்டு அந்த புத்து ஆனது அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்துட்டு, அப்பதான் வந்து அனந்தனுக்கு அந்த தவம்ங்கிறது கலைஞ்சுது. உடனே தவம் கலைஞ்ச வேகத்துக்கு ராமா ராமா எங்க இருக்கிற, எங்க ராமா நீ எங்க இருக்க அப்படின்னு கதறினான். ஆனா அவனுக்கு தெரியல, காலசக்கரம் இவ்வளோ தூரம் சுழண்டு போயிடுச்சு, நமக்கு வயசாயிட்டு அப்படிங்கிறது கூட தெரியல.
இன்னும் அந்த குழந்தை மாதிரியே ராமனை தேடிக்கிட்டே இருந்தான். அப்ப அந்த மகரிஷிகள் கூட்டத்துல இருந்தவர் வந்து அவங்களை விசாரிச்சுக்கிட்டு அனந்தனை, இல்லப்பா இந்த மாதிரியெல்லாம் நடந்தது, ராமன் இதை மாதிரி கானகம் போனாரு, சீத்தையை தூக்கிட்டு போயிட்டாங்க, இப்ப மீட்டுட்டு வந்துட்டு இப்ப வந்து ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே ராமன் இவ்வளோ கஷ்டப்பட்டானா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணால தண்ணி ஊத்துனுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ராமனினுடைய பட்டாபிஷேகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகரிஷிகள் கூடயே அயோத்திக்கு கிளம்பினாரு. அங்க ஸ்ரீராமன் என்ன பண்ணாரு, காலையிலே எந்திரிச்சு குளிச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு குலதெய்வமான சூரிய தேவனை தாயார் மூவர் எல்லாரையும் வணங்கிட்டு கொலுபண்டமும் நோக்கி பட்டாபிஷேகத்துக்கு தயாரா கம்பீரமா நடந்து வந்தாரு. அப்ப எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியும் ஆச்சரியமும் அடையும் வகையில ஒரு குரல் கேட்டுச்சு. அடே ஸ்ரீராமா, இத்தனை காலம் எங்கிருந்தாயடா, உன்னை எத்தனை காலமாய் தேடுகின்றேனடா என்று குரல் கொடுத்தபடி அந்த ஸ்ரீராமனை நோக்கி ஓடி வந்தான் அனந்தன். ராமனை ஓடி வந்து அப்படியே கட்டி தழுவிக்கிட்டான். கந்தல் உடை, ஜடாமுடி, பரதேசி கோலம், பாமரன் ஒருவன் வந்து அடே ராமா என்று கூவுனதை பார்த்தோன்னு அங்கிருந்து எல்லாருக்கும் அதிர்ச்சி ஆயிட்டு. எவனோ பைத்தியக்காரன் இப்படி செய்யறான் அப்படின்னு கோபத்தோடு காவலர்கள் அவனை பிடிச்சு இழுக்கிறதுக்காக வந்தாங்க. ஆனா ஸ்ரீராமன் அனந்தனை நெஞ்சார தழுவி அவன் கண்ணுல வந்த கண்ணீரை தொடச்சு விட்டாரு. என்னை மன்னிச்சுடு அனந்தா அப்படின்னு உணர்ச்சி பொங்க சொன்னாரு ஸ்ரீராமன். உன்னிட்ட சொல்லிக்காமலேயே குருகுலத்திலேருந்து வந்துட்டேன், என்னோட பிரிவினால நீ இவ்வளவு துயரம் அடைந்திருப்பாய் அப்படிங்கிறது எனக்கு தெரியும், ஆனாலும் ஏன் தவற்ற நீ மன்னிச்சுதான் ஆகணும் அப்படின்னு மீண்டும் சமாதானம் செய்தாரு. அதை கேட்டு எல்லோரும் திடுக்கிட்டு போயிட்டாங்க. தன்னை போலவே தன்னோட பிரபுகிட்ட பக்தி செலுத்துற இன்னொரு பக்தன் இருக்கிறான் அப்படின்னு ஹனுமனினுடைய கண்ணுலேருந்து தண்ணீரா வந்துச்சு. அப்ப வசிஷ்டர் கேட்டாரு, ராமா இவர் யாரு அப்படின்னு. தெரியவில்லையா குருதேவா, இவன் என்னோட பள்ளி தோழன், தங்கள் குருகுலத்துல சேவை செய்த சீடன் அனந்தன் குருதேவா. இத்தனை பெரிய அவையில எல்லோரும் என்னைய பிரபு மகாராஜா அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. ஆனா அடே ராமா என்று கூப்பிடுறதுக்கு என் தந்தை இல்லையேன்னு நான் ஏங்குனேன். அந்த குறைய இந்த அனந்தன் எனக்கு தீர்த்து வச்சு என் தந்தைக்கு நிகரானவன் ஆக்கிவிட்டான் குருதேவா அப்படின்னு சொன்னாரு. வசிஷ்டரும் அனந்தனை கட்டி தழுவி ஆசீர்வாதம் பண்ணாரு. எல்லோருடைய கண்கள்லையும் ஆனந்த கண்ணீரா இருந்துச்சு. இத்தனை நாட்கள் எனக்காக தவம் இருந்து இடையறாமல் என்னோட நாமத்தை ஜபித்து என்னை கண்டு அடைந்த இவனுக்கு இந்த அவையில நான் மரியாதை செய்யறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு ஸ்ரீராமன் ஹனுமனை நோக்கி, உன்னை போலவே என்னை நேசிக்கிற இவனுக்கு நாம என்ன கௌரவம் தரலாம் அப்படின்னு கேட்டான். அப்ப ஹனுமன் சொன்னாரு, பிரபு, தங்கள் தந்தைக்கு சமமானவர் இவர் அப்படின்னு நீங்க என்கிட்ட சொன்னீங்க. தாங்கள் சிம்மாசனத்துல அமர்றதுக்கு முன்னாடி இவரை அதுல அமர்த்தி மரியாதை செய்வதுதான் இவருக்கு மட்டுமல்ல நம் அனைவருக்குமே பெருமை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆனா இத்தனை பெரிய மரியாதைக்கு தான் தகுதியானவனா அப்படின்னு கூனி குறுகி நின்றான் அனந்தன். அவன் வேண்டாம் வேண்டான்னு தடுத்தும் எதையும் கேட்காம அவனை சிம்மாசனத்துல அமர்த்தி மாலை அணிவித்து மரியாதை செய்து பாத பூஜையும் செய்தான் ஸ்ரீராமன். அதன் பின்புதான் ஸ்ரீராமனினுடைய பட்டாபிஷேகமே ஆரம்பமானுச்சு. ஸ்ரீராம அவதாரத்துல பகவானினுடைய அன்பினால் கட்டுண்டு ஆனந்தம் அடைந்தது அனந்தனே. ஒருவேளை அந்த பேரானந்தத்தை மீண்டும் அனுபவிக்கணும்னு தான் கிருஷ்ணாவதாரத்துல குசேலனா வந்தானோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஜெய் ஸ்ரீராம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து.